வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிறைய வேலை ரெண்டு வீடியோஸ் போடலாம் போயிட்டு இன்றைக்கு நீண்ட நாளைக்கு பிறகு உங்களுக்காக ஒரு மந்திரத்தை பதிவேற்றலாம் என்று நினைக்கிறேன். அதாவது காடேரி வெட்டு. ஆமாம், காடேரி அம்மனின் வெட்டு மந்திரம் ஒன்றை உங்களுக்கு தரப்போகிறேன். அதோட நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதால எல்லாரும் எப்படி நலமா இருக்கீங்களா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் என்னோட மற்ற வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். சரி, பொதுவாக படுகளத்தில் ஒருவர் தேவாதியை கட்டுவார், மற்றவர்கள் அந்த கட்டுக்குள் இருக்கும் தெய்வத்தை விடுவிக்க பார்ப்பாங்க. ஆனா விழுந்த கட்டு பலமா இருப்பதால நிறைய பேரால் அந்த கட்டை வெட்டி நாம போகும். கடைசியா அந்த ஆலயத்தோட குருக்கள் தான் வந்து அந்த கட்டை வெட்டுவார். ஆனா நான் இப்ப தரப்போற இந்த மந்திரத்தால நீங்க அந்த கட்டை வெட்டலாம். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம் ஒன்று தரப்போறோம் உங்களுக்கு. நான் இப்ப முக்கியமான விடயம் ஒன்று, இந்த மந்திரத்தை ஃபுல்லா நீங்க இந்த வீடியோட பார்த்தா தான் உங்களுக்கு அதோட அச்சரம் நான் தரப்போறது உங்களுக்கு விளங்கும். அச்சரம் இல்லாம நீங்க இந்த வெட்ட வெட்டுனீங்கன்னா பலனளிக்காது. அதால வீடியோ ஃபுல்லா பாருங்க, சரியா? சரி வாங்க இப்போ மந்திரத்துக்குள்ள போகலாம். Kaderi amman vettu manthiram. ஓ மகா காடேரி, உச்சிட்ட சண்டாளி, உச்சாடு உச்சாடு, உருளு உருளு, எக்கால தேவி, உதிரம் வாங்குடி, காடேரி மாயா வீரி, மந்திர பிடாரி, காலாக்கினி, உத்திர கொந்தளை பேச்சி, சுடுகாட்டு வைரவி, சுடலை வைரவி, வீரியம் காளி, விரசு விரசு, முடக்கு முடக்கு, வல்லவ தேவி, வாக்கிலே வா, மனதிலே வா, கையிலே வா, வந்து நின்று விளையாட வேணுமம்மா தாயே காடேரி. இரணியனை இரு பிளவாய் பிளந்தவளே, தும்பிக்கை உள்ளவளே, துட்டகாலியாய் துணிந்தவளே, பஞ்சமா பாதகத்தி, பாலகனை திண்ட பறச்சி, ஆடி பாடி ஓடி வாடி காடேரி, உக்கிரகோசவனி இரக்கம் பாராதே, துட்டல்களை சங்கரித்தால் போலே என் சத்திராதியின் குடலை பிடுங்கி மாலையாய் போடடி காடேரி. ஐயும் கிளியும் சவ்வும் கிளியும் ஆதி காடேரி தாயே, சர்வதடைகளும் அரு அரு தெறி தெறி முறி முறி அறுபட்டு போகவே சுவாகா. நண்பர்களே, இந்த அச்சரம் ஒன்று இப்போ நான் தாரேன். அந்த அச்சரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிற முறையை நான் இப்போ சொல்லித்தரேன் பாருங்க. அரிசி பரவி காடேரி அச்சரம் கீறி, அதாவது அரிசி பரவி அதில் இந்த அச்சரத்தை நீங்கள் கீறி அதில் வெற்றிலை பாக்கு பழம் வைத்து சிவத்த பூக்கள் வைத்து தேங்காயில் உதறி விட்டு வெட்டவும். சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
சிலர் இப்படி செய்வாங்க, அதாவது அரிச பரவி ஏற்கனவே ஒரு அச்சரம் கீறி வச்சிருப்பாங்க. அந்த அச்சரத்தை அதுக்கு மேலே வச்சும் வெட்டுவாங்க, அதுக்கு மேலே தேங்காய் வச்சு. ஆனால் நீங்கள் அரிசியில் அச்சரம் கீறுறது தான் நல்லது. சரி, என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.